வணக்கம், செல்வகுமார் பேசுகிறேங்க. இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிற இடம் மொத்தம் அஞ்சு ஏக்கருங்க. இந்த இடம் இருக்கக்கூடிய பகுதி நம்ம அவினாசியிலிருந்து வஞ்சிபாளையம், திருப்பூர் அல்லது மங்களம் போகக்கூடிய அந்த பிரதான சாலை, அதில் தான் தீரன் சின்னமலை காலேஜ் இருக்குது. காலேஜுக்கு அப்படியே ஒட்டி பேக் சைடில் வரக்கூடியதுங்க. இது வஞ்சிபாளையத்திலிருந்து தெக்கலூர் வழியாக உங்களுக்கு இந்த கோயம்புத்தூர் சேலம் பைபாஸ் கனெக்ட் ஆகிட்டு கோயம்புத்தூர் போகக்கூடிய அந்த மெயின் ரோட்டிலேருந்து ரொம்ப நியர்பை அக்சஸ் பாயிண்டில் இருக்கக்கூடியது. ஸோ தீரன் சின்னமலை காலேஜுக்கு அப்படியே பேக் சைடில் வருங்க இந்த இடம். ஸோ இது இன்வெஸ்ட்மெண்ட்டு, நீங்கள் எல்லா பர்பஸ்க்குமே சூட்டபுளான இடம். இது சம்மந்தமான விலை விவரங்களுக்கும் இடத்த வாங்க விருப்பம் இருக்கக்கூடியவங்க ஸ்க்ரீனில் என்னோடய நம்பர் வருது, நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். என்னோடய சேனல்ஸை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். நிறைய வீடியோஸ் வந்துட்டு கண்டினியூஸாக நம்ம அப்லோட் கொடுத்துட்டே வந்துட்ருக்கோம். எல்லாமே ஒரு செலக்டட் ப்ராப்பர்ட்டிஸாக இருக்குது. இன் அண்ட் அரவுண்டு வந்து திருப்பூர், கோயம்புத்தூர், ஈரோடு இந்த சர்க்கிளில் வந்துட்டுருக்கு. ஸோ நீங்கள் சேனல்ஸ் ஃபாலோ பண்ணுங்கள். என்னோடய நம்பர்ஸ்க்கு காண்டாக்ட் பண்ணி ஸ்பெசிஃபிக் ஏதாவது வேணுனாலும் சொல்லுங்கள், பார்க்கலாம். நன்றிங்க.